ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் muruganadiargal YouTube சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஏழு தயிர் இரண்டு மூன்று என்ற தொகுப்பில் உடுக்கினிடை விளக்க உரையுடன் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் இரண்டு தயிர். முப்பெரும் தேவிகளான மலைமகள், அலைமகள், கலைமகள் மற்றும் தெய்வ யானையின் சிறப்பியல்புகள். மேலும் வள்ளியை நாடிச் சென்று அவளுக்கு தன்னை தந்து கடிமணம் புரிந்து கொண்டது. உடுக்கிடையின் பணியடுக்குடையுங்கன உரைப்பு உயர் மஞ்சுரு பதக்கமுடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் புயங்களில் ஊர் எழில் வாரொடு நாசியிலே மினும் அணி நகையோடே.
ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அவர்கள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தத்தில் உடுக்கிடையின் பனி அடுக்குடையங்கள் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. உடுக்கு இடையின் பனி அடுக்கு உடை. உடுக்கை போன்ற இடையில் ஒட்டியானம் மடிப்பு உடைய ஆடையும் கன உரைப்பு உயர் மஞ்சு உரி பதக்கமொடு மாற்று குறையாத பொன்னிலான அழகிய பதக்கமும் அப்பத ஓவியம் நுப்புற மோதிரமே. திருவடிகளில் சித்திர வேலைப்பாடுடைய சிலம்பும் மற்றும் விரல் மோதிரமும் உயர்ந்த தன் தொண்டைகளும் அடர்த்தியான தொடுக்கப்பட்ட குளிர்ச்சி நிறைந்த மாலைகளும் கரங்களில் ஒரு பசுந்தோடிகளும் கரங்களில் பசுமையான வளைகளும் குயல்களில் ஊர் எழில்வார் குலசங்களில் அழகிய கச்சையும் நாசிலே மினி மினி நகையோடு மூக்கில் மின்னும் புல்லாக்கும் என்ற அழகிய விளக்கத்தை நமக்கு அருளிய ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.